الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب تحريم قوله لمسلم يا كافر. وعن ابن عمر رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا قال الرجل لأخيه يا كافر فقد باء بها أحدهما، فإن كان كما قال وإلا رجعت عليه. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 326ஆம் பாடம், காஃபிரே என்று ஒரு முஸ்லிமை அழைப்பது கூடாது. இதில் வரக்கூடிய ஹதீஸ், காஃபிரே என ஒருவர் தன் சகோதரனை கூறினால் அது அவர்களில் ஒருவரிடம் வந்து சேரும். அவர் கூறியது போல் இவர் காஃபிராக இருந்தால் அவரிடம் போய் சேரும், இல்லை என்றால் கூறியவிடமே திரும்பிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய 6103வது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய 60வது ஹதீஸ். இப்போ இங்கு கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, முஸ்லிமாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹு தஆலா இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக கட்டளையிடுகின்றான். ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய சகோதரர் அவரை பார்த்து காஃபிர் என்று சொல்வதற்கு நமக்கு தகுதி கிடையாது. முஸ்லிமா காஃபிரா என்று நிர்ணயிக்கக்கூடியவன் யார்? அல்லாஹு தஆலா தான். யாரை அவன் முஸ்லிம் என்று நிர்ணயிக்கின்றான் அவர் முஸ்லிம். யாரை அல்லாஹு தஆலா காஃபிர் என்று நிர்ணயிக்கின்றானோ அவன் காஃபிர். இப்படி என்று இந்த தீர்ப்பளிக்கக்கூடியவன் அல்லாஹு தஆலா. எப்படி ஹலாலை தீர்மானிக்கக்கூடியவன் அல்லாஹ், ஹராமை தீர்மானிக்கக்கூடியவன் அல்லாஹ். ஹலாலை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாரும் என்ன செய்ய முடியாது, அதை மாற்ற முடியாது. அல்லாஹு தாலா எதை அவன் விரும்புகின்றானோ ஹலாலாக்குகின்றான், எதை விரும்புகின்றானோ தடை செய்கின்றான். ஆக இந்த அனைத்துமே என்ன, அல்லாஹ்விடம்தான் இருக்கின்றது. ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் இந்த வார்த்தையை அவர் செய்யக்கூடிய சில தவறு, அவருடைய சில பழக்கம், அதற்காக அவரை காஃபிர் என்று சொல்வது, நீ நிராகரிப்பாளர் என்று சொல்வது என்பது ஒரு முஸ்லிமுக்கு உகந்தது கிடையாது. ஏனென்றால் மனிதன் பெரும் பாவம் செய்தாலும் சரி, அவனை காஃபிர் என்று சொல்வதற்கு நமக்கு தகுதி கிடையாது. ஏனென்றால் பெரும் பாவம் செய்தவர், அது விபச்சாரம் செய்தவராக இருக்கட்டும், திருடியவராக இருக்கட்டும், கொலை செய்தவராக இருக்கட்டும், இப்படி என்று இருக்கக்கூடியவரை நாம் காஃபிர் என்று சொல்வதற்கு நமக்கு தகுதி கிடையாது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா அவனை மன்னிக்க கூடியவனாக இருப்பான். பெரும் பாவம் செய்யக்கூடியவன் பாவம் மன்னிப்பை தேடும் பொழுது அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இது பொதுவாக இந்த விஷயம் அதிகமாக துணிச்சலுடன் இந்த விஷயங்கள் சொல்வது என்று பார்க்கும் பொழுது, இது ஒரு முஸ்லீமை சர்வசாதாரண மானத்தையும் அவனுடைய மானபங்காக்கக்கூடிய விஷயத்தை இவனை ஆழ்த்துகின்றது. இந்த பழக்கம், இந்த கெட்ட பழக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது என்று பார்த்தோம் என்றால், சமுதாயத்துல நாம் பார்க்கிறோம், ஒரு சின்ன தவறு செய்யறேன், நீ காஃபிர் ஆயிட்ட, ஏதாவது ஒரு ஏமாத்திட்ட, நீ காஃபிர் ஆயிட்ட, இப்படி என்று சர்வசாதாரணமாக இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது என்று பார்த்தோம் என்றால், இஸ்லாத்திலிருந்து முதல் வழிக்கூட்டம் வெளி வெளி முதல் கூட்டம் வெளியேறியது அல் ஹவாரிஜ். இந்த ஹவாரிஜுகளுடைய ஒரு முதன்மையான அல்லது ஒரு இவர்களுடைய தலையாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் என்ன, யாரை பார்த்தாலும் என்ன காஃபிர் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹவாரிஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தினார்கள். அது நமக்கு புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் 4670வது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இவர்களுடைய நிலை எப்படி என்றால், சஹாபாக்களை பார்த்து கூறினார்கள், உங்களுடைய தொழுகையை அவர்களுடைய தொழுகையை ஒப்பிட்டீர்கள் என்றால் உங்களுடைய தொழுகை ஒண்ணுமே கிடையாது. உங்களுடைய குர்ஆன் ஓதக்கூடிய திலாவத்தை நீங்கள் அவர்களுக்கு ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய இந்த திலாவத்துடைய எந்த அளவுக்கு உச்சகட்டம் என்றால் நீங்க ஓதக்கூடிய திலாவத்தெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த நிலை இருக்கும். ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள். எப்படி சுப்ஹானல்லாஹ் அம்பு வெளியேறி விடுகின்றதோ அதே போல இவர்கள் இஸ்லாத்தை விட்டே வெளியேறி விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும் என்று தெரியப்படுத்தினார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கும் மற்றும் ஷாம் நாட்டு அரசர் முஆவியா ரலியல்லாஹு அவருடைய மத்தியிலும் சில பேச்சுவார்த்தைகள், சில சிரம் அங்கு மனஸ்தாபம் ஏற்படும் பொழுது அங்கு இருவர்களுக்கு மத்தியில் இருவர்களும் என்ன செய்தார்கள், சேர்ந்து உட்கார்ந்து இதை நாம சரி செய்து கொள்வோம் என்று அங்கு முயற்சி செய்யும் பொழுது ஹவாரிஜிகள் என்ன செய்தார்கள், உள்ளே நுழைந்து அலி ரலியல்லாஹு அவர்களையும் அவர்களை சார்ந்திருந்தவர்களையும் என்ன காஃபிர் நீங்க, ஏனென்றால் இவர் பெரும் பாவம் செய்தவருக்கு நீங்க உறுதுணையாக இருக்கிறீங்க, நீங்களும் காஃபிர் என்று என்னை சஹாபாக்கள் அனைவரும் காஃபிர் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறிய 4000 கூட்டம் வந்து வெளியேறிவிட்டது. இப்போ இந்த இவருடைய பழக்கமே.
இன்னார் இன்னார் உன்னுடைய எல்லா அமல்களையும் நான் பாழாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா அவனை நரகத்தில் போடுவான். ஆக யாரையும் இந்த மாதிரி வார்த்தைகளுடைய விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. ஆம், அல்லாஹ் உனக்கு ஹிதாயத்து கொடுக்கட்டும், அல்லாஹ் உனக்கு நேர்வழி ஏற்படுத்தட்டும், அல்லாஹ் உனக்கு சரியான ஒரு தீர்வை இதற்குரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தட்டும் என்று நாம அவர்களுக்கு சொன்ன வண்ணமாக நம்மால் முடிந்த அளவுக்கு உபதேசங்கள் செய்ய வேண்டுமே தவிர நாம் அவருடைய நரகம் சொர்க்கம் என்ற முடிவு நம்மால் எடுக்க முடியாது. அது நாம எடுப்பது என்பது என்ன, அது ஒரு துணிச்சலான விஷயம். அல்லாஹு தஆலா இதை விரும்ப மாட்டான். ஆக மனிதன் அவன் ஒரு முஸ்லிமாக இருக்கின்றான், அவன் தொழுகையாளியாக இருக்கின்றான், மற்ற விஷயங்களில் அவன், ஆனால் அவனுடைய சில விஷயத்தினால் அதை நாம அவனை காஃபிர் என்று நாம் சொல்ல முடியாது. இது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவருக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய நாவை நாம் கட்டுப்படுத்தி அல்லாஹு தஆலா விரும்பிய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. தடுத்த விஷயத்திலிருந்து நாம் முற்றிலுமாக தடுத்த வண்ணமாக நமக்கு அல்லாஹு தஆலா பாக்கியத்தை ஏற்படுத்துவானாக. ஆமீன்.